அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். இன்று கேர்சன் முப்பத்தி ஏழு பி புதூர் வண்டிப்பாதை ஆத்திக்குளம் கே புதூர் மதுரையில் இயங்கி வரும் கடவுள் ஆயுள் வனம் பாத அழுத்த சிகிச்சை மையத்தின் நிறுவனத் தலைவரும் நிபுணருமான திருவாளர் திருமலைச்சாமி சுவாமி அவர்கள் ராம்ஜி ட்ரஸ்டின் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தின் பயனாளிகளுக்கு பாத அழுத்த சிகிச்சையின் மூலம் பயிற்சிகளை வழங்கினார். பாத அழுத்த சிகிச்சையின் மூலம் சர்க்கரை நோய் சார்ந்த பிரச்சனைகள், உயர் இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம், மன அழுத்தம், மன உளைச்சல், உள்வெளி மூலங்கள், ஹார்மோன் சுரப்பி குறைபாடுகள், மூட்டு வலி, கணுங்கால் பாதவலிகள், கழுத்து மற்றும் தோள்வலிகள், தலைவலி, ஒரு பக்க தலைவலி, முதுகு தண்டுவட வலி, முதுகு மற்றும் இடுப்பு வலிகள், கண் குறைபாடுகள், ஆஸ்துமா, சைனஸ் மற்றும் நுரையீரல் குறைபாடுகள், குழந்தைகளின் ஞாபக சக்தியை அதிகரித்தல், ஐம்புலன்களுக்கும் நன்கு செயல்பட செய்தல், வயிறு மற்றும் செரிமான பிரச்சனைகளை சரி செய்தல், குழந்தை பேறு கிடைக்க வழிவகை செய்தல், மாதவிடாய் பிரச்சனைகள், சிறுநீரகக்கல் மற்றும் பித்தப்பை கல்களை சரி செய்தல், கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி
அப்படி வீடியோ டைம் கிட்ட வராங்க. தள்ளி விரலை சும்மா முயற்சி இதை திறந்து மூடு எப்படி முடியுதான்னு பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. இல்லாட்டி
கையை தூக்க வேண்டாம்,
செய்தல், இருதயம் சம்பந்தமான
விரல்களை மட்டும்
விரல்களை மட்டும் இப்படி பந்து அமுக்கின மாதிரி அமுக்கு.
பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல், தைராய்டு சுரப்பிகளை சுரக்க செய்தல், அதிகப்படியான எடை மற்றும் தொப்பைகளை குறைத்தல் போன்ற நோய்களுக்கு பாத சிகிச்சையின் மூலம் குணம் குணமடையலாம் என்ற நோக்கத்தில் நமது மாற்றுத்திறனாளர் பயிற்சி மையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள
முயற்சி முயற்சி. ம் ஆ கை சப்போர்ட் இல்லாமல் இறக்கி வைங்க. சூப்பர் அருள், அருள் சூப்பர்.
எனக்கு ஒரு சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாலும் நான் அப்போ தான் நான் என்ன பண்ணினேன் அப்படின்றத நான் என்னை திருத்திக்க முடியும்.
பக்கவாதம் சார்ந்த நபர்களுக்கும் முதுகு தண்டுவட பிரச்சனை உள்ள நபர்களுக்கும் தீர்வு காண்பதற்காக இன்று பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையன்று முதல் நாள் பயிற்சியாக தானே முன்வந்து பயிற்சிகளை வழங்கி சென்றார்கள்.
நல்லது எல்லாமே நல்லது. இப்போ தான் அந்த ஆயில்
ஒவ்வொரு பிரதி வாரத்திலும் திங்கட்கிழமை தோறும் தனது சேவையை ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளர்களுக்கு வழங்குவதாக உறுதி அளித்துள்ளார்கள். இதுவரை ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் பயிற்சி மையத்தில் பிசியோதெரப்பி, ஆயில் தெரப்பி, பிரணயாம பயிற்சி, யோகா பயிற்சி மற்றும்
அதான் மூத்திர என்ன
மலர் மருத்துவம் போன்ற பயிற்சி முறைகளை வழங்கி வந்தோம்.
ஆ கால் லேசாக்குற மாதிரி மட்டும்
இன்றிருந்து பாத அழுத்த சிகிச்சை பயிற்சியையும் சேர்த்து வழங்குவதாக திருவாளர் திருமலைச்சாமி சுவாமி அவர்கள் கூறியதின்படி நமது பயிற்சி மையத்தில் இன்னும் பல பயிற்சிகளை கொடுக்க முன்வந்துள்ளோம். பயனாளிகள் பயனடைந்து கொள்ளுமாறு ராம்ஜி ட்ரஸ்டின் நிர்வாகத்தின் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம்
நான் மேட் போட்டுக்குங்க, அதை எடுத்துகிட்டு இறக்கமாக ஒத்தையில் இறக்கமாக போட்டு விடுங்க.
கைலாசப்பட்டி கிராமம் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளது.
ம்
இந்த காணொளியை காணும் அன்பர்கள் இந்த பகிர்வு உங்களுக்கு பயனடையாவிட்டாலும் நீங்கள் பகிர்வதன் மூலம் எங்கேயோ முடங்கி கிடக்கும் ஒரு மாற்றுத்திறனாளர் இந்த பகிர்வின் மூலம் மறுவாழ்வு பெற உதவியாக இருக்கும்.
நச்சின் நச்சின் சத்தம் கேட்டிருக்கு.
அது உங்களுக்கும் உங்களுடைய வம்சத்திற்கும் புண்ணியமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தோர், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டோர், நரம்பு இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டோர்,
ஜீப்பு ஜீப்பு டபுள் கீர் ஆயிடுச்சு. அது கீழே போய் எடுக்கிறதுக்கு போயிருக்கார். பக்கத்தில் இருந்த பெரியவரை கல் முட்டுக்கட்டில் வைங்கன்னு இருக்கார். அவர் கல்லை விட்டுட்டார், இவர் கீரை ரிலீஸ் பண்ணிட்டார். வண்டி மேலே ஏறி இறங்கிக்கிருச்சு.
மயோபதி மாற்றுத்திறனாளர்கள் மற்றும் உடல் இயக்க குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளர்களுக்கு பல வகையில் மருந்தில்லா மருத்துவத்தின் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம்.
தலையை உருட்டுறாப்புல அப்படியே.
ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் கட்டணமில்லா உண்டு உறைவிடத்துடன் பயிற்சிகள் வழங்கி வருவதால் உதவிகளும் வரவேற்கப்படுகின்றன.
கவி பிடிங்க.
நீங்கள் கொடுக்கும் உதவிகளுக்கு, நன்கொடைகளுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏ மற்றும் எயிட்டி ஜி உள்ளது.
படுத்தோடனே தூங்கிருச்சா இல்லை படுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு மணி நேரம் ஆகுது.
நன்கொடைகளை பணமாகவோ அல்லது நீங்கள் விரும்பும் பொருளாகவோ கொடுத்து உதவலாம். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக TAMJI Trust ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவையையும் செய்து வருகின்றோம். இந்த சேவையின் மூலம் சாலையோரம் கைவிடப்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளர்கள், ஆதரவற்றோர்கள், சாதுக்கள் ஆகியோர்களை தேடி சென்று உணவு வழங்கி வருகின்றோம்.
இது வலிக்குதா? நீட்டுங்க. சரி சரி சரி, போதும் போதும், அவ்வளோதான் அவ்வளோ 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 அவ்வளோ.
ஆ ஆ கால் பொசுக்குதுப்பா. நேராக காசிக்கு போயிடணும். காசி நேராக காசிக்கு போயிடணும்.
தெரியுதா நான் பண்ணுறது? இவருக்கு முதுகுத்தண்டு.
அல்ல.
என்ன மணி? உங்கள் ஒய்ஃப் பேர்?
சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளையா? இப்போ பெரிய பிள்ளையா இருப்பாங்க. இப்போ என்ன பேர்?
அதான் சின்ன பிள்ளை.
அதான் பையன் இறந்துட்டாங்களா?
அவனுக்கு முப்பத்தி நாலு வருஷம் ஆகுதுங்க.
ஆ.
கல்யாணம் தண்ணி போட்டேன். கம்மங்கூழ் நைட்டு நைட்டு காலை.
அது ரூமா?
இந்த ஒருத்தர் தான் லேடிஸு.
ம்.
அந்த போயிட்டார்ல அவரு, அவர் தான் பெரிய.
உங்களுக்கு என்னென்ன பண்ணுது சொல்லுங்கள்.
கண் பார்வை.
கண் பார்வை மட்டும்தான், மற்றெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பண்ண.
இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவாக கடவுள் ஆயுள் வனம் மற்றும் பாத அழுத்த சிகிச்சை மையத்தின் மூலம் அறுசுவை உணவுடன் கூடிய சிறப்பான மதிய உணவிற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். இன்றைய மதிய உணவு கொடுத்த ஆயுள் வனம் மற்றும் பாத அழுத்த சிகிச்சை மையம் நிர்வாகிகளுக்கும் உடன் வந்திருந்த அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் Ramji Trust இன் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகின்றோம். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே அருளாளா அருணாச்சலா. நன்றி.